வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். குறுக்கு வழியில் ஆட்சியை கைப்பற்ற முனையாதீர்கள், தமிழ் கட்சிகளிடம் அனுர அரசு வேண்டுகோள். தமிழரசுக் கட்சியை தேசிய மக்கள் சக்தி ஆதரிக்க மாட்டாது, அமைச்சர் பிமல் ரட்நாயக்க திட்டவட்டம். இலங்கைக்கு கடத்துவதற்காக ஐம்பது கிலோ கஞ்சா, ஆறு பேர் கைது. சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இதுவரை பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் மீட்பு, சட்டத்தரணி ரணிதா விளக்கம். மின்சார சபை ஊழியர்களை கோடாரியால் தாக்க முயன்ற நபர் கைது. மஹிந்த வீட்டில் சிக்கப்போகும் அதிமுக்கிய அரசியல்வாதி, கொழும்பு அரசியலில் பரபரப்பு. சர்ச்சையை கிளப்பிவிட்டுள்ள கொள்கலன் விவகாரம் சிஐடி விசாரணை. கொள்கலன்களில் இருந்தது புலிகளின் ஆயுதங்களா, மொட்டுக்கட்சி கேள்வி. கொழும்பில் ஆட்சியை பிடிக்க பிரதான இரு கட்சிகள் கங்கணம். இனி விரிவான செய்திகள். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
வடக்கு கிழக்கில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளித்து உள்ளூராட்சி சபைகளை நிறுவ தமிழ் கட்சிகள் முன்வர வேண்டும். எந்த கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதோ அந்த கட்சி ஆட்சியமைக்க ஏனைய கட்சிகள் இடமளிக்க வேண்டும் என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், மக்கள் ஆணையை மீறி எவரும் செயற்பட முடியாது. எனவே உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளித்து தமிழ் கட்சிகள் செயற்பட வேண்டும். எந்த சபையில் எந்த கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதோ அந்த கட்சி ஆட்சியமைக்க ஏனைய கட்சிகள் இடமளிக்க வேண்டும். அதை விடுத்து குறுக்கு வழியில் ஆட்சியை கைப்பற்ற தமிழ் கட்சிகள் முயற்சிக்க கூடாது. அது மக்கள் ஆணைக்கு செய்யும் துரோகம் என்றும் அவர் தெரிவித்தார். வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சியமைக்க தேசிய மக்கள் சக்தி ஆதரவளிக்க உள்ளது என்று சில ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்தியை அடியோடு நிராகரிப்பதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைக்க தமிழரசு கட்சிக்கோ அல்லது வேறு எந்த கட்சிகளுக்கோ தேசிய மக்கள் சக்தி ஆதரவு வழங்காது. மக்கள் வழங்கிய ஆணையை மீறி செயற்படும் எண்ணம் எமது கட்சிக்கு இல்லை. வடக்கு கிழக்கில் எந்த சபைகளில் தமிழரசுக் கட்சி அதிக ஆசனங்களுடன் இருக்கின்றதோ அந்த சபைகளில் தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைக்க முடியும். மற்ற சபைகளில் எந்த கட்சி அதிக ஆசனங்களுடன் இருக்கின்றதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும். இதில் தேசிய மக்கள் சக்தி தலையிடாது. இதை குழப்பும் வகையில், மக்களின் ஆணையை உதாசீனம் செய்யும் வகையில் எந்த கட்சியும் செயற்படக்கூடாது என்று தெரிவித்தார். அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயான புதைக்குழியின் அகழ்வு பணிகளின் பரீட்சார்த்த அகழ்வு பணி நேற்றுடன் நிறைவு பெற்றுள்ளது. இதன் அடிப்படையில் இதுவரையில் பத்தொன்பது மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அடுத்த கட்ட அகழ்வுப் பணிகள் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்றும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற செம்மணி சித்துப்பாத்தி மயான புதைக்குழி அகழ்வுப் பணிகள் தொடர்பிலான ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
செம்மணி சிந்துபாத்தி மயான புதைகுழி அகழ்வு பணிகள் இன்று ஒன்பதாம் நாளும் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி அளவிலிருந்து தற்போது வரை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கடந்த ஒன்பது நாட்களுக்கான அகழ்வு பணி ஒரு பரீட்சார்த்தகரமான அகழ்வு பணியாகவே மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதில் எத்தனை மனித எண்பு தொகுதிகள் காணப்படுகின்றது என்றும் அது தொடர்பான அடிப்படைகளை ஆராய்வதற்காக நிபுணர்களினுடைய அபிப்பிராயங்களை பெறுவதற்காகவுமானதாக இந்த பரீட்சார்த்த அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஒன்பது நாட்களின் அடிப்படையில் இன்றைக்கு கடைசி இறுதி நாளாக இத்துடன் இது நிறைவுக்கு வருகின்றது பரீட்சார்த்த அகழ்வு பணி. பரீட்சார்த்த அகழ்வு பணி நிறைவுறுகின்ற இன்றைய நிலையில மொத்தமாக வந்து பத்தொன்பது முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் வந்து அடையாளம் காணப்பட்டு குறிக்கப்பட்டிருந்தது. இன்றைய முடிவு நாளில் அந்த பத்தொன்பது எண்பு தொகுதிகளும் முழுமையாக அகழ்வு பணி இடத்திலிருந்து அகற்றப்பட்டு பாதுகாப்பாக சேகரிக்கப்பட்டு சட்ட வைத்திய நிபுணர் அவர்களிடம் கையளிக்கப்படுறதுக்கு இருக்குது. நீதிமன்றத்து அவரினூடாக நீதிமன்றத்தினுடைய பாதுகாப்பு கொடுக்கப்பட இருக்கின்றது.
உங்கள் திருமண தேடலுக்கோர் முற்றுப்புள்ளி. சொர்க்கம் திருமண சேவை. கனடா மற்றும் இலங்கையில் அலுவலகங்களை கொண்டு பன்னிரண்டு வருட சேவை அனுபவம் பெற்ற உலக தமிழர்களுக்கான சிறந்த திருமண சேவை சொர்க்கம் திருமண சேவை. தொடர்புகளுக்கு கனடா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஆறு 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 ஒன்று எட்டு ஐந்து ஐந்து, இலங்கை பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் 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 இரண்டு மூன்று பூஜ்ஜியம்.
இலங்கைக்கு கடத்துவதற்காக ராமேஸ்வரம் கடற்கரை பகுதியில் காரில் பதுக்கி வைக்கப்பட்ட ஐம்பது கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
நேற்று இலங்கைக்கு கஞ்சா கடத்தப்படுவதாக ராமேஸ்வரம் துறைமுக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்நிலையில் தகவலின் அடிப்படையில் ராமேஸ்வரம் துறைமுகம் கடற்கரை பகுதியில் உள்ள தனியார் கம்பெனி அருகாமையில் சந்தேகிக்கப்படுகின்ற கார் ஒன்று நின்றுள்ளது. அந்த காரை சோதனையிட்ட போது காரில் மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கஞ்சா மறைத்து வைக்கப்பட்டமை தெரியவந்தது. காரிலிருந்து எழுபது கிலோ கஞ்சாவை கைப்பற்றிய ராமேஸ்வரம் துறைமுக போலீசார் இது தொடர்பாக தங்கச்சிமடம் மற்றும் ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த ஆறு பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கைப்பற்றப்பட்ட கஞ்சா பொட்டலங்களை இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டதா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மொனராகலையில் வீடு ஒன்றின் மின்சாரத்தை துண்டிக்க வந்த மின்சார சபை ஊழியர்கள் குழுவை தடுத்த நபர் ஒருவர் வெள்ளவாய போலீசாரால் கைது செய்யப்பட்டார். மின்சாரத்தை துண்டிக்க வந்த மின்சார ஊழியர்களை சம்பந்தப்பட்ட நபர் கோடாரியால் தாக்க முயன்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் அவர் மின்வாரிய ஊழியர்களிடம் அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த நபர் தொடர்பாக மின்சார சபை அதிகாரிகள் வெள்ளவாய போலீசில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதற்கமைய கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை வெள்ளவாய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய பின்னர் இந்த மாதம் பதினேழாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. ஜனவரி முதல் பகல் நேர துப்பாக்கிச்சூடு மற்றும் கொலைகளில் ஐம்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் சர்ச்சைக்குரிய பொருட்களை கொண்டதாக கூறப்படுகின்ற முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் ஜனவரி மாதம் எந்த ஆய்வும் இல்லாமல் விடுவிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். அவர் இது தொடர்பில் வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில், அரசாங்கம் பொறுப்பேற்க மறுக்கின்றது. நிதி மோசடியில் ஈடுபட்ட ஒரு கைதி வெசாக் பண்டிகையின் போது ஜனாதிபதியின் பொது மன்னிப்புடன் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். இருப்பினும் ஜனாதிபதி ஊடகம் இப்போது அதை மறுக்கின்றது. கைதி எவ்வாறு விடுவிக்கப்பட்டார் என்பது குறித்து சிஐடி விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது என்றும் கூறப்படுகின்றது. சிறை அதிகாரிகள் தாங்களாகவே செயல்பட்டார்கள் என்று இது அர்த்தப்படுகின்றதா? இன்றைய சட்டம் ஒழுங்கு நிலை இதுதானா என்றும் கேள்வி எழுப்பினார். நல்லாட்சி மற்றும் வலுவான தலைமையை கேட்டு ஒவ்வொரு தருணத்திலும் எதிர்ப்பு தெரிவித்த தேசிய மக்கள் சக்தி இன்று வெறும் ஆறு மாதங்களுக்கு பிறகு நாட்டின் மீதான தனது பிடியை இழந்துவிட்டது என்றும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டபாய ராஜபக்ஷ அரசாங்கங்களின் போது முன்னாள் சபாநாயகராகவும் முன்னாள் அமைச்சராகவும் இருந்த சமல் ராஜபக்ஷ அடுத்த சில நாட்களில் கைது செய்யப்படலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற வன்முறையின் போது திசமகாராமலுள்ள அவரது வீடு மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு அளிக்கப்பட்டதாக தவறான தகவலை அளித்துள்ளார். அத்துடன் அரசாங்கத்திடமிருந்து ஒரு கோடி ஐம்பது லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் சமல் ராஜபக்ஷ விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளார். திசமகாராமருள்ள சொத்து சமல் ராஜபக்ஷவிற்கு சொந்தமானது அல்ல, மாறாக வேறொருவரின் பெயரில் உள்ளது என்று இப்போது தெரிய வந்தது. மேலும் அங்கு வீடு இல்லை என்றும் அங்கு நெல் களஞ்சியசாலை மட்டுமே இருந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த சொத்து சமல் ராஜபக்ஷவிற்கு சொந்தமானது அல்ல என்றும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதியன்று பொது நிர்வாகம், உள்துறை, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளரின் கையொப்பத்தின் கீழ் குறித்த கொடுப்பனவுகளை தங்கள் அதிகார வரம்பின் கீழ் செய்ய முடியாது என்று இழப்பீடு அலுவலகத்தின் பணிப்பாளர் நாயகத்திற்கு தெரிவித்துள்ளார். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபதாம் தேதி மதிப்பீட்டுத் துறையின் மதிப்பீட்டாளர் ஒருவர் அங்கு ஒரு வீடு இருந்ததாகவும் அதன் மதிப்பு ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சமாக மதிப்பிட்டு அறிக்கை சமர்ப்பித்துள்ளார். அதற்கமைய நெல் களஞ்சியத்திற்கு ஏற்பட்ட சேதம் இரண்டு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்து அறுநூறு ரூபாய் மற்றும் இல்லாத வீட்டிற்கு ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் பெற்றுள்ளனர். அரசாங்கத்திடமிருந்து ஒரு கோடியே ஐம்பது லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு ரூபாய் மோசடியாக பெற்றுள்ளார். இந்த தொகையை செலுத்துவது தொடர்பான சட்டம் மற்றும் சுற்றறிக்கைகளுக்கு மாறாக செயற்பட்ட அரசு அதிகாரிகள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் பிரபாகரனின் ஆயுதங்கள் இருந்தனவா அல்லது அதற்குள் இருந்தவை எவை என்பது பற்றி அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க வலியுறுத்தினார். மொட்டு கட்சி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். சிவப்பு லேபல் ஒட்டப்பட்டிருந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் துறைமுகத்திலிருந்து ஆய்வின்றி விடுவிக்கப்பட்டன. இவற்றில் ஆயுதங்கள் இருக்கின்றனவா, போதைப் பொருள் இருந்தனவா என்பது தொடர்பாக சுங்க அதிகாரிகள் சந்தேகம் எழுப்பியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலின் போது அனுரகுமார திசாநாயக்காவிற்கு ஆதரவாக செயற்பட்ட அர்ஜுனா எம்பி தாய்லாந்திலிருந்து பிரபாகரன் ஆயுதங்கள் வந்துள்ளதாக கூறியுள்ளார். அதிகாரிகளின் கூற்றும் அவரின் கூற்றும் பொருந்துகின்றன. கொள்கலன்கள் தொடர்பில் நாம் முறையிட்டோம், விசாரணைகள் கோரினோம். எனினும் கொள்கலன்களில் என்ன வந்தது என்பதை அரசாங்கம் ஏன் ஒழிக்கின்றது? குறித்த கொள்கலன்கள் இருந்தவை எவை என்பது பற்றி அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும். ஏன் இவ்வளவு காலம் மறைக்கப்படுகின்றது என்பது பற்றி விளக்கம் தேவை என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் இருந்த பொருட்களில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சொந்தமான ஆயுதங்களும் அடங்கும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பாராளுமன்றில் கூறியது ஆதாரமற்றது என்று பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் மார்ஷல் சம்பத் துயகொந்தா தெரிவித்தார். பொதுமக்களை தவறாக வழிநடத்துவது ஒரு குற்றம் என்றும் துறைமுகத்திற்கு வரும் அனைத்து கொள்கலன்களும் கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். சுங்கத்திலிருந்து கொள்கலன்களை விடுவிக்குமாறு அரசாங்கம் ஒருபோதும் அழுத்தம் பிரயோகிக்கவில்லை. மேற்படி சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் நாடாளுமன்றில் நேற்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். சுங்கத்திலிருந்து கொள்கலன்களை விடுவிப்பதற்கு அழுத்தம் பிரயோகிக்கப்படவில்லை. இந்த விவகாரம் தொடர்பில் அரசாங்கத்தை தொடர்படுத்தி கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த விவகாரம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. விசாரணைகளின் பின்னர் உண்மை வெளிவரும் என்று அமைச்சர் பிமல் ரட்நாயக்க சுட்டிக்காட்டினார்.
கொழும்பு மாநகர சபையில் தமது கட்சியை ஆட்சி அமைக்கும் என்று ஆளுந்தரப்பும் பிரதான எதிரணியும் அறிவித்து வருவதால் கொழும்பு அரசியல் களம் பெரும் பரபரப்பாக மாறியுள்ளது. இலங்கையில் உள்ள முன்னூற்று நாற்பத்தொரு உள்ளூராட்சி சபைகளில் கொழும்பு மாநகர சபை பிரதான சபையாக கருதப்படுகின்றது. இந்த முறை இடம்பெற்ற தேர்தலில் அந்த சபையில் ஆட்சி அமைப்பதற்குரிய அறுதி பெரும்பான்மை பலத்தை எந்தவொரு கட்சியும் பெறவில்லை. ஆட்சி அமைப்பதற்கு ஐம்பத்தொன்பது ஆசனங்களை பெற வேண்டிய நிலையில் தேசிய மக்கள் சக்தி வசம் நாற்பத்தெட்டு ஆசனங்கள் உள்ளன. சில கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. இதனையடுத்து கொழும்பு மாநகர சபையில் தமது கட்சி ஆட்சி அமைப்பது உறுதி என்று தேசிய மக்கள் சக்தி கூறுகின்றது. கொழும்பு மாநகர சபையில் இருபத்தி ஒன்பது இடங்களை பெற்றுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி, பதிமூன்று இடங்களை பெற்றுள்ள ஐக்கிய தேசிய கட்சி, ஐந்து இடங்களை பெற்றுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, நான்கு இடங்களை பெற்றுள்ள முஸ்லிம் காங்கிரஸ் உள்ளிட்ட தரப்புகளின் ஆசையுடன் ஆட்சியமைக்க முயற்சித்து வருகின்றது. இந்நிலையில் தமது அணிக்கு பெரும்பான்மை பலம் உள்ளது என்று கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேரா தெரிவித்தார். கொழும்பு மாநகர சபையின் மேயர் மற்றும் பிரதி மேயரை தெரிவு செய்வதற்குரிய வாக்கெடுப்பு எதிர்வரும் பதினாறாம் தேதி இடம்பெற இருக்கின்ற பின்னணியில் இந்த விடயங்கள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மே மாதத்தில் மாத்திரம் ஆறாயிரத்து நாற்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் அண்மைய தரவுகள் கூறுகின்றன. கடந்த மூன்று மாதங்களில் டெங்கு நோயாளிகளின் எண்ணிக்கை சீராக அதிகரித்து வருவதையும் இந்த தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. இதன்படி மார்ச் மாதத்தில் மூவாயிரத்து எழுநூற்று அறுபத்தாறு பேரும் ஏப்ரல் மாதத்தில் ஐயாயிரத்து நூற்று அறுபத்தாறு பேரும் பதிவாகியுள்ளனர். இந்த ஆண்டில் முதல் ஐந்து மாதங்களில் இருபத்தி மூவாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். கொழும்பு, கம்பகா, ரத்னபுரி மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் பதிமூன்று பேர் டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.